வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. Yesterday வந்து வீக்லி அனலிசிஸ் ரிப்போர்ட் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. சம் டைட் ஷெடியூல், ரொம்பவும் லாங் டிரைவ், அதனால வந்து என்னால் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. எனிவே, இந்த ஆறுபடை தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. திருச்செந்தூரில் தான் சரியான ரஷ்ஷு. அதாவது ரெண்டு திருப்பதியில் இருக்கிற கூட்டம் அங்கே இருக்குது சண்டே அன்னைக்கு. ஓகே, எனிவே ஒரு நல்ல ஒரு தரிசனம். அதுக்கடுத்து வந்து இன்னொன்று ஸ்பெஷலாக சொல்லணும், மதுரை. அதாவது ஆஃப்டர் 25 இயர்ஸ் கழித்து நான் வந்து மதுரைக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் போயிருந்தேன். மதுரைனா நான் வந்து மீனாட்சி அம்மன் தான் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரிஞ்சது, மதுரையில் வந்து மீனாட்சி அம்மனுக்கு அப்புறமா வந்து மதுரைக்காரங்களுடைய பாசம். என்ன பாசம்! ஒரு ஆளை நம்பிட்டாங்க, ஒரு ஆள் மேலே ஒரு பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக உசுரையே கொடுப்பாங்க மதுரைக்காரங்க. அந்த அளவுக்கு மதுரைக்காரங்க வந்து ரொம்ப ஒரு பாசம், அவ்வளோ பாசங்க. என்னை நெகிழ வச்சிருச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் நான் மீட் பண்ணேன். அவங்க கண்டினியூவாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்ததுனால நான் வந்து மீட் பண்ணேன். அருமையான ஆளுங்க மதுரைக்காரங்க. ஓகேங்களா, ரைட்டு. இதுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஆறுபடை கோயிலுக்கு போயிட்டு இருந்த சம் ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, அதை வச்சு ஒரு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன் கூடிய சீக்கிரம். ஓகே, இப்போ நம்ம Market டுக்கு வந்துடலாம். அதாவது நம்ம Market வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே ஒரு செல்லிங் ப்ரெஷர் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறமா வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே ஏதாவது ட்ரம்ப் ஏதாவது நியூஸ்லாம் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதுவும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான நியூஸ் கொடுக்கல. பட் ட்ரம்ப்பு கிட்ட வந்து ப்ரெஸ்ஸில் வந்து கேட்கும்போது அவர் வந்து இந்தியா கூட உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, இந்தியன் பிரைம் மினிஸ்டர் மோடியும் நானும் வந்து ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, இந்தியா மேலே எனக்கு எந்த ஒரு கோபமும் கிடையாது, அவங்க வந்து ரஷ்யாட்டிருந்து ஆயில் தான் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைக் என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவான கமெண்ட் வந்து சொல்லிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் இவருடைய பேச்சை வந்து நம்ம வந்து முழுசாக நம்பக்கூடாது. இவர் வந்து நானும் மோடியும் வந்து சிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்தாரு அப்படின்னா அடுத்து எந்திரிச்சு வரும்போது இந்தியா வந்து ரஷ்யாட்ட அதிகமாக ஆயில் வாங்கிட்டு இருக்குது, அதனால இன்னொரு 25% டேரிஃப் போடலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னு அப்படியே வந்து அந்தர் பல்ட்டி அடிப்பார். அதனால் வந்து ட்ரம்ப்போடைய பேச்சை வந்து நம்ம வந்து முழுசாக வந்து நம்பக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை வந்து சைன் பண்ணால் தான் நாம் வந்து நம்பணும்.
ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து சம் நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதாவது யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் சின்ட்ராஸ் வந்து சம் ஆர்டர் வந்து சைன் பண்ண போகிறதா வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்துருக்குது. அதாவது நிக்கல், கோல்டு, ஃபார்மா, கெமிக்கல்ஸ் இதுக்கு எல்லாமே வந்து சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூமர் வந்துட்டு இருக்குது. பட் இது not confirm news. ஓகேங்களா? ஸோ இது வந்துச்சு அப்படின்னா இது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொன்று நம்ம வந்து முக்கியமாக வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இப்படி சொல்லிட்டாரா, நானும் மோடியும் வந்து சிறந்த நண்பர்கள், இந்தியா கூட நான் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ஆகஸ்ட் 31 அன்னைக்கு சைனா போயிருந்தார். அதாவது SEO சமிட்டுக்கு போயிருந்தார், ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங்க்கு போயிருந்தார். அந்த மீட்டிங் முடிச்சுட்டு அதாவது ரஷ்ய பிரசிடென்ட் புட்டின், சைனா பிரசிடென்ட்டு இவங்ககிட்டலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டார். ஓகே, இப்போ வந்து பிரிக்ஸ் சம்மிட் வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த பிரிக்ஸ் சம்மிட்டை வந்து நம்ம இந்தியா வந்து ஸ்கிப் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த 2 நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் சொன்னதுக்கும் நம்ம இந்தியா வந்து இந்த பிரிக்ஸ் சம்மிட்டை வந்து ஸ்கிப் பண்ணதுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஓகேங்களா? ஸோ இது வந்து யூஎஸ் வந்து கூல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். பிரிக்ஸ் கண்ட்ரி கூட நாங்கள் வந்து ரஷ்யா சைனா கூட நாங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஆகஸ்ட் 31 அன்னைக்கு போயிட்டு வந்தது விசிட் கூட இருக்கலாம். அதாவது ஆக மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா கவுண்டமணி சொல்கிற மாதிரி அண்டாவுக்கு வந்து ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும். அது மாதிரி தான் நம்ம இந்தியாவுடைய நிலைப்பாடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா யாரையுமே வந்து பகைச்சிக்க கூடாது, யாரையுமே வந்து இங்கே ரஷ்யாவையும் பகைச்சிக்க கூடாது, சைனாவையும் பகைச்சிக்க கூடாது, அங்கே யூஎஸ்ஸையும் பகைச்சிக்க கூடாது. ஸோ நாம் வந்து அண்டாவுக்கு ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி போயிட்டா பிரச்சனையே இல்லை பாருங்க. அது மாதிரி தான் நம்ம இந்தியா பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறது இது வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஓகேங்களா? லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ் Market வந்து டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆகுது. டவ் வந்து 0.5%, S&P 500 0.32%, Nasdaq வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகுது வித் நெகட்டிவ் பயாஸ். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரைக்கும் ஜாப்பனீஸ் நிக்கி 1.5% ஹைல இருந்துச்சு. அங்கே வந்து ஜப்பானுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணிக்கிறாரு. Hang Seng index 1% and Shanghai index 0.5% ஹைல வந்து க்ளோஸ் ஆகுது. நம்ம கிஃப்ட் Nifty 50 to 70 points ஹைல இண்டிகேட் பண்ணிட்டு அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது 30-40 பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆச்சு. 24,800 தென் 24,885. ஒரு கட்டத்தில் 150 பாயிண்ட்ஸ் ஹைல இருந்துச்சு நம்ம Market. அதுக்கடுத்து வந்து சடனாக ஒரே வெர்டிக்கல் கோடு கிட்டத்தட்ட ஒரு 60-70 பாயிண்ட் டவுன் ஆச்சு வித்தின் 5 மினிட்ஸில். க்ளோசிங் வந்து ஓப்பன் ஆன இடத்துக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருது. 24,773 வந்து செட்டில் ஆயிருக்குது. 32 பாயிண்ட்ஸ் நெட்டாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Sensex 76 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருது. 80,787 வந்து செட்டில் ஆகுது. இன்னைக்கு ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரைக்கும் mid and small cap 0.5% each ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஆட்டோ இண்டெக்ஸ் ரொம்பவும் ஷைனிங்காக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், டாப் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குது. இப்போ வந்து ஆட்டோ கம்பெனிஸ், அதாவது Mahindra Mahindra, TVS motor, Ashok Leyland, Tata Motors இவங்க எல்லாமே வந்து செப்டம்பர் 22nd நாங்கள் வந்து ரேட் வந்து ரிடக்ஷன் பண்ணுறோம் ஜிஎஸ்டிக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே கவர்மெண்ட்டும் வந்து செப்டம்பர் 22nd இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அன்னையிலேருந்து எல்லா ஆட்டோ கம்பெனியுமே வந்து அவங்களோட ரேட்டை வந்து ஸ்லாஷ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்தா வந்து PSU bank metal 0.5% 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. IT index nearly 0.5% down வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் பிறகு Post Market report. Okay, அது வந்து அதுக்கடுத்தா வந்து முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் இன்றைக்கி after long term nearly 3% increase ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டாடா மோட்டார்ஸ் வந்து டாடா மோட்டார்ஸ் ஷேர்ஸ் வாங்கி வச்சிருக்கவங்களுடைய நிலைமை என்னங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமாகவே இதே ரேஞ்சில் தான் அப்படியே வந்து ஒரு கிணத்துக்குள்ளே போட்டுருக்கிற கல் மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாத 650 to 750க்குள்ளேயே இருக்குது. இன்றைக்கி அதே ரேஞ்சில் தான் இருக்குது, பட் 3% ஹையில் க்ளோஸ் ஆகுது. அதே மாதிரி மகேந்திரா மகேந்திரா நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குது. இது வந்து என்னுடைய ஃபேவரட் கம்பெனி. இது நிறைய தூரம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கேன். இப்போ ரீசெண்டாக கூட 3200ல் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து 3600 கிராஸ் பண்ணிடுச்சு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து எஸ்யூவி வெஹிக்கிள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ரேட் வந்து 1.5 லேக்ஸ் வரையும் ரிடக்ஷன் பண்ணிக்கிறாங்க. இது வந்து செப்டம்பர் 22nd implement பண்ணுறாங்க. அதுக்கடுத்தா வந்து ஆந்திரா கவர்மெண்ட் வந்து அப்போலோ டயருக்கு 1100 க்ரோருக்கு வந்து பிளான்ட் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்கு சித்தூரில் வந்து அப்ரூவ் கொடுத்துருக்குறாங்க. இந்த பிளான்ட் வந்து 2027 டிசம்பருக்குள்ளே வந்து இம்ப்ளிமெண்ட்டுக்கு வரும் அப்படின்னு அப்போலோ டயர்ஸ் வந்து சம் நியூஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ் அப்போலோ டயருக்கு. கோல்டு வந்து இன்றைக்கி வந்து 10 கிராம்ஸ் வந்து 1 லேக் வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. அதாவது 1 கிராம் வந்து 10,000 வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ் ரெக்கார்டு ஹையை வந்து மார்க் பண்ணிடுது. 3620 அரௌண்ட் வந்துருக்குது. ஓகேங்களா? இந்த கோல்டு வந்து நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு தான் இருக்கும். $4,000 நோக்கி போயிட்டு இருக்குது. ஒருவேளை இப்போ வந்து $3,600 இருக்குதா, ஒரு $3,500லாம் வந்துச்சுன்னா மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க கோல்டை பொறுத்த வரைக்கும். Swiggy நமுரா வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. இங்கேருந்து 25% இன்க்ரீஸ் ஆகும்னு. அதாவது இந்த கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி எல்லாமே வந்து ஒன்றும் இல்லாத கம்பெனியை வந்து பை பண்ணுங்க பை பண்ணுங்க, நாங்கள் வந்து அப்கிரேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு அப்கிரேட் பண்ணிட்டு போயிட்டு அங்கே கொண்டு போயிட்டு அன்வைட் பண்ணிவிடுவாங்க. அன்வைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நியூஸ் கொடுப்பாங்க, நாங்கள் வந்து இது வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது, இது வந்து டீக்ரேட் பண்ணுறோம், டவுன் சைட் டார்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி கொடுக்குறாங்க, அப்கிரேட் பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கட்டு அதை பிளைண்டாக நம்பிட்டு போய் எந்த ஒரு ஸ்டாக்கையும் வாங்கிடாதீங்க.
அதுக்கடுத்து வந்து ஆக்மி சோலார்ஸ் வந்து 3% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. நியர்லி வந்து 2 ஜிகா வாட்ஸ் பேட்டரி வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க போஸ்கோ இன்டர்நேஷ்னல் கார்பரேஷன் வந்து. இந்த ஆக்மி சோலார் வந்து இப்போ ரீசெண்டாக ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன், அது நல்லா தான் இருக்குது. நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்த லெவலுக்கு மேலே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து HIL highway infrastructure limited, இது வந்து ரீசெண்டாக லிஸ்டிங் வந்தது. 70 ருபீஸ் இஷ்யூ ப்ரைஸ் வந்தாங்க. 100 ருபீஸில் ஓப்பன் ஆகிட்டு கண்டினியூ அப்பர் சர்க்கியூட்டில் போயிடுச்சு. 130 ருபீஸ் போயிட்டு இன்றைக்கி வந்து 90 ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. இதில் வந்து நியூ சிஇஓ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து 5% டவுன் ஆகிடுது, 85 ருபீஸ். இந்த ஸ்டாக்கு யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது இஷ்யூ ப்ரைஸ் வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு ஹோல்டு பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டில் கூட 4 crore வந்து ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்குறாங்க. பட் வேல்யூவேஷன் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஹையாக இருக்குது லிட்டில் பிட். பட் 70 ருபீஸுங்கிறது பொசிஷனல் ஸ்டாப் லாஸ் மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அதுதான் வந்து இஷ்யூ ப்ரைஸ். இஷ்யூ ப்ரைஸுக்கு மேலே ஒரு ஸ்டாக் வந்து கீழே போகுது அப்படின்னா அது வந்து ஹோல்டு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஓகே, முக்கியமான ஈவெண்ட் எதுவும் இல்லை. வெனஸ்டே தான் முக்கியமான ஈவெண்ட் இருக்குது. யூஎஸ்லேருந்து பிபிஐ டேட்டா வரப்போகுது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் வால் ஸ்ட்ரீட் வந்து 60 பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market நியர்லி 0.5% ஹையில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்ன சொல்கிறது, இந்த லாஸ்ட் மே மந்த்லேருந்து மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், இப்போ வந்து செப்டம்பர், இந்த 5 மந்த்தாக Nifty யோடைய ரேஞ்ச் 25,650, 24,350. ஸோ இந்த 1300 பாயிண்ட்ஸ், இந்த 1300 பாயிண்ட்ஸ் வந்து அந்த 5 மாதமாக வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எய்தர் சைடு ஓவராலாக நான் சொல்கிறது வந்து 25,650 பிரேக் ஆகணும்னு நான் சொல்ல கிடையாது. இப்போ நியர்பை லெவல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ லாஸ்ட் வீக் வந்த ஹை 25,115 வந்து 25,200. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அந்த 25,200க்கு மேலே போச்சு அப்படின்னா 650 வந்து டச் பண்ணும். அதனால் 25,150லேருந்து 200ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அதை வந்து வாட்ச் பண்ணிக்கணும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,350 to 400. இந்த லெவலுக்கு கீழே Nifty போகவே கூடாது. அந்த லெவலுக்கு கீழே போச்சு அப்படின்னா அடுத்த நாள் மார்க்கெட்லாம் க்ளோஸ் ஆகாது, நிறையா டவுன் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். 23,900, 700 நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். அதனால் இந்த லெவலுக்கு கீழே வரக்கூடாது. Market ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம இந்திய கவர்மெண்ட்டும் வந்து Market டு ஏதாவது ஏற்றலாம் அப்படின்ட்டு நிறையா நியூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டி ரீஃபார்ம்லாம் கொடுத்து நம்ம Market வந்து அதை வந்து கேர் பண்ணிக்கவே இல்லை. நீங்களும் உங்கள் ஜிஎஸ்டியும் அப்படின்னு சொல்லிட்டு Market வந்து அதே இடத்துல வந்து ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ இருக்கிற நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற ஒரே அஸ்திரம் யூஎஸ் உடைய டேரிஃப். இந்த 50% டேரிஃப்லேருந்து 25% டேரிஃப் வந்துச்சு அப்படின்னாவே நம்ம Market வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து 25% டேரிஃப் போடும்போது Market டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து 25% டேரிஃப் போடும்போது நம்ம Market வந்து பெரிய லெவலில் இறங்கிட்டே. ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு கொரோனா வைரஸ் வந்து இந்தியாவில் ரிஜிஸ்டர் ஆகும்போது Market வந்து வெர்டிக்கலாக இறங்குச்சு. அதுக்கப்புறமா வந்து லட்சக்கணக்கான கேஸ் இந்தியாவில் வந்துட்டு இருக்கும்போது Market வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அது மாதிரி தான் ஃபஸ்ட்டு 25% வரும்போது Market இறங்குச்சு. செகண்ட் 25% போடும்போது Market அதை வந்து கேர் பண்ணிக்கல. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து 50% டேரிஃப். இந்த 50% வந்து 25% கட் ஆனாவே வந்து அதுக்கு வந்து இமீடியட்டாக வந்து Market டில் இம்பேக்ட் இருக்கும், வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அண்டாவுக்கு வந்து ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். யாரையும் பகைச்சிக்காமல் இருந்தோம் அப்படின்னா ஏதோ டேரிஃப் ரிலாக்ஸேஷன் கிடச்சிச்சு அப்படின்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகே, இப்போ Nifty யோடைய இந்த லெவல் வீக்லி அனலைசிஸில் நான் சொல்ல வேண்டிய லெவல் சொல்லிட்டேன். இப்போ இன்ட்ராடே பொறுத்தவரையும் 25,000, அது ரொம்ப க்ளோஸாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,000ங்கிறது ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட்டுங்கும்போது 24,500. இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய open interest 24,800 call and புட்டில் வந்து ஈக்குவல் OpenInterest இருக்குது. ஹையர் லெவலில் வந்து 24,900 காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓவராலாக வந்து ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. Sensex உம் பொறுத்தவரையும் ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும். 81,000 காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. நான் முன்ன சொன்ன பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 மந்த்தாக Nifty யோட ரேஞ்ச் இதுதான், இந்த பாக்ஸ்குள்ளே தான் வருது. இப்போ இமீடியட்டாக வந்து பார்க்கும்போது 25,150 இது பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 25,500 to 650 வரையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ சப்போர்ட்டுங்கும் போது 24,350. இப்போ வந்து டே, அதாவது டியூஸ்டேக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். டியூஸ்டே பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ், அதாவது நமக்கு வந்து Nifty யோடைய எக்ஸ்பிரி அப்படிங்கிறனால இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 24,875லேருந்து 24,900ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. ஓகேங்களா? அதாவது இந்த ஆஃப்டர் 245க்கு மேலே தான் வந்து Nifty வந்து ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் வந்து எரேஸ் பண்ணிடுச்சு. அப்படிங்கும்போது 24,872 24,900ங்கிறது இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸு. 24,900க்கு மேலே சப்போர்ட், 24,900க்கு மேலே ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 24,950 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் சப்போர்ட் 24,750. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 24,700 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 54,320, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா 54,500 வரையும் போகலாம். பேங்க் Nifty வந்து ஆஃப்டர் 245க்கு மேலே நியர்லி வந்து 300 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது. ஸோ 54,300 தென் 54,500. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 54,100, 100 கீழே இருந்துச்சு அப்படின்னா 54,000. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.